இங்கே மட்டும்தான் வரும்போது ஒவ்வொருவரும் பழைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பார்க்குறோம் தேவராக சரிங்க தேவராஜ் அண்டு அதில் புது பேர் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் வரும்போது ஐசிஎல் லாட் ஆஃப் நியூ கேஸ் ஹை ஆல் ஆஃப் யூ தேங்க்யூ ஃபார் த தொடர்ச்சியாக நீங்கள் கொடுக்குற இந்த சப்போர்ட் அண்ட் எல்லாம் அதான் பார்த்து சொன்ன மாதிரி நாங்களும் இங்கே இருக்கோம் இந்த படத்துக்கு வந்து இங்கே ஃபஸ்ட் ஸ்டில் இருந்தே உங்கள் ஒரு பயங்கரமான ஒரு பரபரப்பான ஒரு சப்போர்ட் கிடைச்சிருந்துச்சு ஒரு ஊக்கமாக இருந்துச்சு இன்னும் பெட்டராக பண்ணணும்னு சொல்லி நாங்கள் பண்ணியிருக்கோம் ஐ ஹோப் பலர் எங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஐ ஜஸ்ட் இந்த படத்தை பற்றி சொன்னார் ரஞ்சித் ஐ திங்க் ரொம்ப அழகாக அதோட ஃபிலாசஃபி எல்லாமே சொன்னார் அண்ட் இடையில் பேசினேன் எல்லாருமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் லைட்ரம் பார்வதி மாலவிகா டேனி டன்ஜன் சார் கிஷோர் ஜெயவி எல்லாருமே வந்து நிறைய பியூட்டிஃபுல் திங்ஸ் சொல்லியிருக்காங்க அது வந்து நான் கெடுக்க விரும்பல பட் நான் சொல்கிற ஒரு சின்ன விஷயம் என்னென்னா பொன்னியின் செல்வன் பண்ணுற போது ஆயிரம் வருஷம் முன்னாடி நடந்த விஷயங்கள் அந்த டைமில் வந்து ஆடம்பரம் வெற்றி தோல்வி வீரம் போர் செல்வம் அதை பற்றிலாம் பேசியிருந்தோம் பிறகு இப்போது சமீபமாக இருநூறு வருஷம் முன்னாடி முன்னாடியே வறுமையில் இருந்தோம் நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டோம் அதே மக்கள் தான் ஆனால் அது வேறு ஒரு உலகமாக ஆயிடுச்சு டோட்டலாகவே இது வந்து இதை மையமாக வச்சுட்டு ரஞ்சித் இந்த படம் பண்ணியிருக்காரு அண்டு பட் இது வந்து நீங்கள் ட்ரெயிலர் பார்க்குறமோது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது ஜனரஞ்சக ரீதியில் போய் சேரும் எந்த அளவுக்கு மக்களை மனசு வச்சுக்கிட்டு இது ஒரு இன்டெலெக்சுவல் மூவியாக இருக்கணும் ஒரு மெசேஜ் மட்டும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபெஸ்டிவல்ஸ் மட்டும் நினைக்காம இது வந்து ப்ரொடியூசர் அவர் எல்லோரும் உட்காந்து இது வந்து இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் சப்ஜெக்ட் இந்த மாதிரி போய் சேரணும் எல்லா இடத்துக்கும் போய் சேரணும் இது முடியும் நம்மளாலேன்னு சொல்லி நினைச்சி பண்ணதுக்கு நன்றி ரஞ்சித் அண்ட் நேஹா நானவேல் தேங்க்யூ ஃபார் திஸ் எப்படி பண்றீங்க மூர்த்தி எல்லா பேசும்போது இப்ப நான் கொஞ்சம் இருக்கேன் என் பேரையும் இருக்குற உங்க இல்ல இல்லை எதோ சொல்லிட்டாரு இட் ரியலி நைஸ் எனக்கு வந்து தடவை எல்லாருக்கும் நன்றி சொன்னேன் பட் சில பேர் முக்கியமான சில பேர் நான் விட்டுட்டேன் அது வந்து ஐ ஜஸ்ட் வாட் டு சே எனக்கு குறிப்பாக சஞ்சய் ஐ டோன் ஃபீஸியோ சஞ்சய் வந்து எல்லாருக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருந்தார் எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பார் டென்ஷன் ஆனதே கிடையாது ரொம்ப அமைதியாக ரொம்ப கூலாக எதுவாக இருந்தாலும் பிரச்சனையாகவே இருக்காது யூ சஞ்சய் ஃபார் பீங் த ஃபார் பீயங் தட் பிக் ஹெல்ப் ஃபார் ரஞ்சித் அனாஸ் அண்ட் கூட ஆர்ட் டைரெக்ஷன் டீம் மூர்த்தி வந்து சொன்னேன் பட் என்னன்னா மாயா சசி உங்களாம் விட்டுட்டேன் எங்களை வந்து மேக்கப் பாதி மேக்கப் நீங்கள் தான் போட்டிங்க ஐ மீன் இன்னொரு மேக்கப் புதுவாக உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அஞ்சித்தும் மேக்கப் மேன் தான் இந்த படத்தில் பட் நீங்கள் வந்து இந்த மண் எடுத்து ஒவ்வொரு தடையும் எங்களை காலி பண்ணிட்டேன் ஆனால் நீ ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணேன் ஐ திங்க் செட்டில் நிறையா ஓட்டுனது மாயா அண்ட் ஐ திங்க்யா ஸோ தேங்க்ஸ் மாயா ஃபார் தேட் தேங்க்யூ சஷி உங்கள் ஹோல் டீம் என்னோட டீம் ஐ லைக் டு யூ ஒன்ஸ் அகேன் கலை ஆஃப் யூ அண்ட் இந்த என்னோட டீமில் முக்கியமாக சோறு போடுற மறந்துட்டேன் என்னோட டயட்டு ஏதோ க்ரேஸியாக அவன் இருக்கும் வந்து டெய்லி அவன் என்னை வச்சு கற்றுக்கிட்டான் சமையல் இப்போ கொஞ்சம் நல்லாவே பண்ணுறான் வீட்டில் விட இங்கே கொஞ்சம் நல்லா பண்ணுறான் தேங்க் யூ கதிர் ஐ லவ் யூ அண்ட் இந்த மேடியில் நான் சொல்ல இந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு போகும்போது எங்களுக்கு தானே சார் தேங்க் யூ வெரி மச் நான் உங்களை ரொம்ப ட்ரபிள் பண்ணிட்டேன் திடீர்னு நைட் மூணு மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன் இல்லை மெசேஜ் எனக்கு வந்து நாளைக்கு ப்ரெஸ் மீட் வச்சுருங்களேன் இன்னும் அது வேண்டாம் இது எங்கேயே போலாம் இன்னும் காலேஜ் சார் ஒன் டே அதெல்லாம் முடியாது அது எப்படியாவது பண்ணிடுங்க கோயம்புத்தூர் எல்லா இடமும் லைக் அவங்க ரொம்ப ஒரு ஒரு ஹெட் ஏக்காகவே இருந்தேன்னு நினைக்கிறேன் பட் ஹி வாஸ் தேர் ஆல் தி டைம் டூயிங் இட் அண்ட் தேங்க்யூ நேஹா ஃபார் ஆல் தி சப்போர்ட் வித் ரிகார்டிங் டு எனி திங் இஸ் த அந்த ப்ரொமோஷன்ஸ் என்னெல்லாம் வேணுமோ எப்போவுமே ஒரு பெரிய பலமாக இருந்தீங்க நீங்கள் எல்லோரும் அண்ட் இந்த ப்ரொமோஷன்ஸ் வந்து என்னோடய டீம் ஐ திங்க் ஐ காண்ட் ஃபர்கெட் முருகன் ஜோன்ஸ் ரஞ்சித் பொண்ணு அரவிந்த் அண்ட் எவ்ரிபடிஸ் எல்லாருக்குமே நன்றி எஸ்பெஷலி பொண்ணு வந்து பொண்ணு இருக்கேங்க பொண்ணு பாருங்கள் அங்கே அந்த மாதிரி தான் ஆங்குவேஜ் இருப்போம் நான் வந்து கேரளாவில் வந்து ஒரு இதுக்கு போகும்போது ஒரு இமெண்ட்டுக்கு போகும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நாங்கள் பண்ணுற வீடியோட ஒரு நல்ல வீடியோ ஒன்று பார்த்தேன் நான் இவனை அங்கே பார்த்தேன் சார் நீங்கள் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணிவிட்டான் நான் உங்கள் ப்ரொமோஷன் போகிறேன் நீ அடுத்த பஸ்ஸில் வந்துவிட்டாப்போல எதுவுமே எது பார்க்காம நான் வந்து ரேஞ்ச் வந்துட்டா வந்துவிட்டாப்போல இந்த மாதிரி தான் திடீர்னு அங்கேருந்து தோங்கிட்டிருப்பான் திடீர்னு அந்த பக்கம் உக்காந்துட்டு இருப்பான் எங்கே இருக்கான்னு பார்த்தா மேலே இருப்பான் கீழே இருப்பான் குடி தோண்டி அந்த ரேஞ்சில் ஏதாவது பண்ணிட்டு இருக்கேன் தேங்க்யூ பண்ணி வளர நன்றாயிட்டு ஜெயூ தேங்க்யூ ஃபார் தட் கமிட்மெண்ட் அண்ட் ஐ குடண்ட் ஹவ் டன் திஸ் வித் தி த டீம் கலை மணி சல்மா யுவராஜ் யுவராஜ் அவங்களே ரொம்ப ட்ரபுள் பண்ணேன் தேங்க்யூ ஸோ வெரி மச் ஐ லவ் யூ யுவராஜ் யூ ஆல்வேஸ் பீன் தேர் எப்போவுமே நீங்கள் நிறைய பேர் ஒர்க் பண்ணுறீங்க பட் ஐ ஆல்வேஸ் திங்க் யூ ஐ யுவராஜ் அண்ட் எல்லாரும் தேங்க்ஸ் மற்றவங்க தான் சொல்லிட்டேன் பட் எங்கள் ஹீரோஸ்க்குலாம் நான் சொல்லி தான் ஆகணும் அதை வந்து திருப்பி மறக்க முடியாது மூர்த்தி யுவரா கிஷோர் ஐ லவ் யூ ஒர்க் கிஷோர் நான் வந்து எனக்கு தெரியும் நம்ம ஒரு ஷார்டில் பண்ணோம் எல்லாமே பண்ணோம் பட் அது அந்த சாங் அறுவடை சாங் அறுவடை சாங் பார்க்கும்போது எனக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முன்னும் லைக் அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது ஷார்ட்ஸ் ஐ மீன் யூ ரஞ்சித் அஞ்சு பட் திங்ஸ் அதுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு ஒரு இது ஒரு கிராஃப்ட் இருக்குது அது அப்படியே இழுத்துட்டு போயிருது அந்த உலகத்துக்குள்ள அது வந்து நம்ம எத்தனை படங்கள் பாடல்கள் பார்த்துருக்கோம் அந்த ஊரில் எனக்கு வந்து ஐம் சிங்கிட் லைக் அந்த படத்தில் இல்லாத வெளியிலேருந்து பார்க்குற மாதிரியே இருந்துச்சு இட்ஸ் ரியலி பியூட்டிஃபுல் அண்ட் ட்ரெய்லர் லைக் நம்ம சொன்ன மாதிரி எழுபது வரையும் ஐம்பது வரையும் பார்த்தோம் ட்ரெய்லர் டீசர் இது அதெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது

எனக்கு என்ன இந்த உலக ரீதியில் ஒரு பெரிய ஒரு ஆளாக போறீங்கன்னு எனக்கு தோணுது சொல்ல முடியாது உங்கள் அப்பிள் மாதிரி அவங்க வந்தாலும் வருவாங்க ஆஸ்கர் ஸோ ஐ நோ ஐ ஹோப் தட் பர்சன் அது ப்ரொடியூசர் ஃபார் பீங் ஸோ தேங்க் யூ அண்ட் ரஞ்சித் ஐ லவ் யூ ரஞ்சித் ஐ எனக்கு வந்து இந்த வந்து இது வந்து ஒரு நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு படம் ஒரு பயங்கரமான கதாபாத்திரம் ஒரு பயங்கரமான ஒரு கதை அமைப்பு அதெல்லாம் பண்ணியிருக்கீங்க எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க ஆனால் அது பண்ற விதம் வந்து கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க என்னால் ஒன்று முடிஞ்சது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் தலை பேசிட்டு உட்காந்துட்டு இருப்பார் என்ன பண்ணலான்ட்டி ஏன்னா எல்லாமே ஒரு ஷாட்டில் எடுக்கிற ஒரு விஷயம் அவ்வளோ ஈடுபாடு ஒவ்வொரு விஷயத்துலையும் அண்ட் எனக்கு உங்களை ஐ கீப் கிப் சேங் தட் இட்ஸ் நாட் ஜஸ்ட் உங்களுடைய மனிதம் மனிதன் உங்களோட இந்த கிராஃப்ட் மட்டும் இல்லை நீங்கள் எங்களோட செயல்பட்ட விதம் எங்கள் கூட எல்லாருக்கும் கூட இருந்தது quiet but at the same time you're so powerful in your silence and it's always a delight to listen to you speak thank you Ranjit for such a wonderful film thank you for like thinking of something so difficult for me and challenging me I don't know so in the I think we all have changed in some way maybe to become better artists. thank you so much Ranjit, for that and uh, எனக்கு எல்லாமதே வந்து ரொம்ப இன்ஜாய் ஆகி ரொம்ப அன்னைக்கு அந்த நிஜமாவே அந்த சீன்ஸ்லாம் பண்ணுறமோது ஒரு காட்சியாகவே எங்களுக்கு தோணலை ஏன்னா கட் பண்ணி கட் பண்ணி போகிற போது ஒரு காட்சியாக தெரியும் முழு படமாக பண்ணுறமோது எல்லா விஷயங்களுமே அங்கே அங்கே வாழ்ந்துட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க அது வந்து எங்களால் உணர முடிஞ்சது அண்ட் அது வந்து ரொம்ப ஐ திங்க் நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாருமே அதில் வந்து பயங்கரமாக ஒரு ஈடுபாடோடு ஒரு தான் ஐ திங்க் இட் வாஸ் தட் அண்ட் அண்ட் யோ லவ் டான் சட் ஒண்டர்ஃபுல் பெர்ஃபாமென்ஸஸ் ஐ சாட் என் கண்ணுக்கு முன்னாடியே ஆர்த்தி கெங்கமா கிளமெண்ட் டேனியல் ஐ குட் சீ தேட் ஒட் யூ கைஸ் டெட் தேங்க்யூ ஃபார் ஆல்வேஸ் ஹேவிங் சட்ச கைண்ட் வேர்ட்ஸ் டு சே அபவுட் மி ஐ ஃபீல் ஆனர் அண்ட் ஐ ஹோப் ஐ லிவ் அப் டு தேம் தேங்க் யூ வெரி மச் அண்ட் டேனியல் குறிப்பாக சொல்லணும் அந்த வீட்டில் வந்து மாணவிக்கு ரொம்ப கரெக்டாக சொன்னாங்க அடாப்ட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம் இங்கே வந்துட்டு நம்மளோட கல்ச்சர் நம்மளோட எல்லாமே நம்மளோட அவர் எங்களை மாதிரி ஆகிட்டார் இன்ஃபேக்ட் டேனியல் ஐம் ஸோ சாரி ஐ ஆல்வேஸ் யூஸ் யூ ஐ யூஸ் ஜோக் அபவுட் யூ பட் யூ ஆல்விஸ் கேவன் பேக் டு சாக் ஸ்டார் படி அண்ட் You stole all the girls, that's another thing. But, um, <laughs> okay, your wife is not watching this. Okay. <laughs> but, uh, Daniel Mandir. சோ சப்போர்ட்டிவ் ஓ நீங்க அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு டைம் கிடைச்ச ஏதாவது ஒரு வீடியோ சும்மா எடுத்து பாருங்க எங்க எனர்ஜி லெவல் பயங்கரமா இருக்கும் அவர் அதுக்கு மேல ஒண்ணு அவர் சொல்ற ஒரு வார்த்தை எங்களுக்கே புரியாது அங்க இருக்கிற தெளிவுக்கு எல்லாமே கப்பறாங்க அவர் ஒரு இட் இஸ் லைக் மோஸ்ட் ஆஃப் இட் <laughs> i'm saying, somebody going to say some foul word in tamil. <laughs> like abhishek said, right from danny. <laughs> ranjit is very good in those kind of subjects, madrasa and that you like that. he could do one like that. but thank you, danny, for coming all this way and making this your home, not just your second home. i think mm -hmm. you gave it your all, and we feel proud to be your friends, danny. thank you very much. You're such a wonderful actor that the whole world has, especially us, thank you Parvati. your performance. அண்ட் வந்து நீங்கள் படம் பாருங்க பார்வதி அண்ட் மாலவிகா தே பி சர்ப்ரைஸ் ஃபயர் என்னென்ன நான் சொல்ல போகிறது பட் இட் இஸ் ரியலி ரியலி அமேசிங் ஒர்க்கிங் வித்ஸ் தேங்க்யூ ஸோ மச்